வலி இருந்தால் தான் உண்மையான வாழ்க்கை வாழ முடியும். வலி இருந்தால்தான் இப்போ உண்மை என்பது வெளியிலே வரும். இப்போ ஒரு ஆசிரியர் மாணவரை எதுக்கு அடிக்கிறாரு? அடித்தாதான் அவன் வந்து உண்மையான உண்மை எதுவோ அதை தெரிந்து கொள்ள பாடங்களை படிப்பாங்க. பாடம் படிக்கிறதுனா பள்ளிக்கூடத்தில் வந்து உண்மையான ஒரு விஷயமா இருக்க முடியும். நீ பாடமே படிக்கலை அப்படின்னா அது பொய் தானே. பாடமே படிக்க மாட்டேன்ற வாத்தியார், அப்போ எந்த வேலையும் படிக்கிற வேலையும் செய்ய மாட்டேன்ற, சும்மாவே இருக்கு அப்படின்னா அது பொய் தானே. அப்போது வந்து அதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க, வாத்தியார் அடிக்கிறாங்க. அப்போ அடித்தவொடனே என்ன பண்ணுறாங்க, அவனுக்கு வலிக்குது. வலி வந்தோடனே அவனுக்கு படிக்கணும், அந்த உண்மை என்பது உணர்கிறான், உண்மையை நோக்கி நகர்கிறார்கள். அதனால் வந்து வலி என்பது, வலி இருந்தால் தான் உடம்புல வலி இருக்கணும். உடம்புல உடற்பயிற்சி செய்வதால், உடல் உழைப்பில் ஈடுபடுவதால் உடம்புல வலி இருக்கணும், உடம்பு வலிக்கணும். அப்படி அப்போ தான் நம்ம வந்து உண்மையான வாழ்க்கை வாழ முடியும். உண்மையை தெரிந்து கொள்ள ஆசைப்படுவோம். உடம்புல வலியே இல்லை, நடக்கிறதுக்கு பயப்படுறோம், ஓடுறதுக்கு பயப்படுறோம், உடற்பயிற்சி பண்ணுறதுக்கு தயங்குறோம். உடம்புல சின்ன வலி வந்தாலே நமக்கு அது பிடிக்க மாட்டேங்குது. வலி இல்லாமல் வாழ்ந்து பழகிவிட்டோம். அப்படின்னா வலி இல்லாதவர்களுடைய வாழ்க்கை இருக்குல்ல, உடம்புல வலியே இல்லாதவர்களுடைய வாழ்க்கை இருக்குது, பொய்யானது, போலியானது. வலியை விரும்பணும், நடைப்பயிற்சி செய்யணும், ஓட்டப்பயிற்சி செய்யணும், உடற்பயிற்சி செய்யணும், உடல் உழைப்பில் ஈடுபட வேண்டும். தினமும் தொழிலில் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும். அப்போ உடம்பு வலிக்கும். உட்காந்து வேலை பார்த்தா கூட, ஒரு அலுவலகத்தில் உட்காந்து வேலை பார்த்தா கூட உடம்பு வலிக்கும். கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாக்க உடம்பு வலிக்கும். அந்த மாதிரி வலியை அனுபவிக்க வேண்டும். அப்போ தான் வந்து ஒரு நமது வாழ்க்கை உண்மையாகவும் அர்த்தமாகவும் இருக்கும். உண்மை இருந்தால் தான் அதில் அர்த்தம். பொய் இருந்துன்னா அர்த்தம் இல்லாத வாழ்க்கை. நமது வாழ்க்கையில் பொய் தான் நிரம்பி இருக்கு அப்படின்னா அந்த வாழ்க்கையில் அர்த்தம் என்பது இல்லை என்று அர்த்தம். உண்மை இருந்தால் தான் நாம் வந்து உணர்வுபூர்வமாக வாழ்கிறோம். உணர்வுபூர்வமாக வாழ்கிறது, உணர்வின் தன்மை தான் உண்மை. உண்மைன்னா என்ன? உணர்வின் தன்மை, அதுதான் உண்மை. அதனால் உணர்வுபூர்வமாக வாழ வேண்டும். அப்படின்னா உடம்புல வலி இருக்கணும். வலி உடம்புல இல்லை, வலியை நாம் விரும்பவில்லை என்றால் நமது வாழ்க்கை போலியான வாழ்க்கை, பொய்யான வாழ்க்கை என்றுதான் அதன் பொருள். அது மாதிரி காவல் நிலையத்தில் வந்து இப்போ ஒரு யாராவது விசாரிக்கிறாங்க, குற்றவாளிகளை விசாரிக்கிறாங்கன்னா அவங்கள வந்து அடி கொடுக்குறாங்க. நல்லா அடி கொடுத்து அவங்களுக்கு வலி ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணுறாங்க. வலிக்கு பயந்து போய் உண்மையை சொல்லிடுவாங்க. தப்பு பண்ணவங்க, குற்றங்கள் செய்தவர்கள் என்ன பண்ணுவாங்க, காவல்துறையிடம் உண்மையை சொல்லும்போது வலிக்கு பயந்து காவல்துறை வந்து அடிப்பாங்க. அப்படிங்க அடிக்கும்போது ஏற்படுகிற அந்த வலிக்கு பயந்து உண்மையை சொல்லுவாங்க. ஆக வலியை கொடுத்தா, வலியை வந்து ஏற்படுத்தினால் உண்மை என்பது வெளியே வரும், உண்மையான வாழ்க்கை வெளியே வரும். நமக்குள்ளே தான் இருக்குது உண்மையான வாழ்க்கையும் பொய்யான வாழ்க்கையும் நமக்குள்ளே தான் இருக்குது. நமக்குள்ளே இருக்கிற உண்மையை வெளிக்கொணர வேண்டும் என்றால் நாம் நமக்கே நாம் வலியை கொடுத்து கொள்ள வேண்டும், வலியை ஏற்படுத்த வேண்டும். அப்படின்னா எப்படின்னா, நீ அதுக்காக நம்ம நாமே அடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லல, உழைக்கணும். உழைப்பது உடல் உழைப்பு, உடற்பயிற்சி, அதன் மூலம் உடலில் ஏற்படுகிற அந்த வலி, அந்த வலி வந்து நம்மளை வந்து சும்மா இருக்கக்கூடாது. ஏதாவது வந்து அது சும்மா இருக்கக்கூடாதுங்கிறத விட ஒரு உண்மையான வாழ்க்கை வாழ்வதற்கு காரணமாக அது இருக்கும். நம்ம வந்து நமக்கு நாமே உடற்பயிற்சி, உடல் உழைப்பு, விளையாட்டு, ஆடல் பாடல், இதன் மூலம் உடலில் ஏற்படுகிற ஒரு வலி, இது இந்த மாதிரி ஒரு உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கை முறை. இது வந்து நம்மளை வந்து உண்மையாக வாழ வைக்கும். நமது வாழ்க்கையில் உண்மையை இருக்குமாறு பார்த்து கொள்ளும். பொய்யான வாழ்க்கையை விரும்பாது. அது வந்து பொய்யான வாழ்க்கையை விரும்பாது. ஒரு போலியான வாழ்க்கையை அது வந்து விரும்பாது. அதனால் வலி இல்லாமல் போனனால தான் நம்மெல்லாம் பொய்யான வாழ்க்கையை மக்கள் நிறைய பேர் வாழ்வதற்கும் போலியான வாழ்க்கையை வாழ்வதற்கு வந்து அந்த வலி இல்லாத வாழ்க்கை தான் காரணம். உதாரணத்துக்கு வந்து போனீங்கன்னா, இப்போ மக்கள் மூட நம்பிக்கையில் உண்மைகளை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. உண்மைகளை வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. எது உண்மை அப்படின்னா அன்பு என்பது உண்மை, காதல் என்பது உண்மை. இந்த மக்கள், இந்திய மக்கள் ஏன் உண்மையை காதலை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, காதல் என்பது ஒரு உண்மை தானே. ஏன்னா இவங்க உடம்புல வந்து வலி இல்லை, உழைப்பு இல்லை, இவங்க வந்து ரொம்ப சோம்பேறித்தனமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் இவங்க உடம்புல வலி ஏற்பட்டாலே அதை பார்த்து பயப்படுறாங்க. வலி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதனால் இவங்க என்ன பண்ணாங்க, உண்மையான ஒரு வாழ்க்கைக்கு எதிராகவே எப்பவும் இருப்பாங்க. சுதந்திரமாக வாழ்கிறது தானே உண்மை. அப்போ அந்த சுதந்திரத்துக்கு எதிராக இருப்பாங்க. யாரையும் சுதந்திரமாக வாழ விட மாட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அடிமையாக வாழ்வாங்க, பொய்யா வாழ்வாங்க. அடிமையாக வாழ்வதில் இவர்களுக்கு ஒரு காதல் இதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அப்புறம் ஒரு உண்மையான ஒரு அன்பு, நட்பு, சமத்துவம் இதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து சாதி, மதம் இதன் அடிப்படையில் ஒரு வேற்றுமைகளை விரும்பக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இந்தியர்கள் மட்டுமல்ல, இது உலகம் முழுக்குமே இருக்குது. அதனால் இப்போது நம்ம வந்து ஒரு உண்மையான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா நமக்கு நாமே வலியை ஏற்படுத்தி கொள்கிற ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். வலினா எப்படிப்பட்ட வலின்னு, எதன் மூலம் அப்படின்னா உடல் உழைப்பினால், உடற்பயிற்சியினால், விளையாடுவதால், அது மாதிரி நீச்சல் அடித்து குளிப்பதால், இப்படி எங்கேயா போனால் நடந்து போகிறது, தினமும் ஓட்டப்பயிற்சி, இப்படி பலவிதமான வழிகளில் நமது உடலுக்கு நாம் வந்து வலியை ஏற்படுத்த வேண்டும். அந்த வலி தான் நாம் உண்மையான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு கண்டிப்பாக அது காரணமாக இருக்கும். வேறு எந்த வழியிலையும் நீங்கள் உண்மையாக நீங்கள் வலியை விரும்பவில்லை என்றால், உடற்பயிற்சி செய்யவில்லை என்றால், உடல் உழைப்பில் ஈடுபடவில்லை என்றால், நீங்கள் கண்டிப்பாக பொய்யான வாழ்க்கை தான் வாழ்வீங்க. தலைகீழன்னா கூட உண்மையான ஒரு வாழ்க்கையை வாழவே முடியாது. உண்மையை தெரிந்து கொள்ளவே முடியாது. உண்மையை தெரிஞ்சுக்கணுன்னா கூட வலி என்பது உடலில் தேவை. வலியை நேசிக்காத மக்கள் தான் ஒரு பொய்யான விஷயங்களை நேசிப்பாங்க. பொய்யான போலியான விஷயங்களை வந்து போலியான ஒரு வாழ்க்கையை பற்றி அவங்க தெரியும். மூட நம்பிக்கை என்பது போலியான பொய்யான ஒன்று. அதை ஏன் மக்கள் அவ்வளோ ஆசைப்படுறாங்க அப்படின்னா, அவங்க உடம்புல வலி இல்லை, வலியை அவர்கள் விரும்பவில்லை, உடற்பயிற்சி செய்வதில்லை, உடல் உழைப்பில் ஈடுபடுவதில்லை. அதனால தான் அவங்க பொய்யை வந்து விரும்புகிறாங்க, போலியான விஷயங்களை விரும்புகிறாங்க. அதுதான் மூட நம்பிக்கையாக இருக்கிறது.
இப்போ வந்து அந்த காலத்துலேருந்து இப்போ இந்த பிராமணர்களை நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். அவர்கள் வந்து பல சில ஆயிரக்கணக்கான ஓரிரு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஒரு 1500 வருஷம்னு கூட சொல்லலாம். அவங்க வயல்லே வேலை பார்த்ததே கிடையாது, உடல் உழைப்பிலே ஈடுபட்டதே கிடையாது. உடற்பயிற்சின்னா என்ன, உடற்பயிற்சிலாம் செய்வாங்களா என்னன்னு தெரில. அவங்க வந்து வெறுமனே சடங்கு செய்கிறது, கோயிலில் வந்து பூசாரியாக இருக்கிறது, இதுதான் அவங்க செஞ்சிட்ருந்தாங்க. ஜோசியம் சொல்கிறது, இந்த மாதிரி ஏதாவது தான் செஞ்சிட்ருந்தாங்க. ஒரு வயல்வெளியில் வந்து அந்த காலத்தில் உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு தான் அந்த காலத்தில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த காலத்தில் இவங்க உடல் உழைக்காமலே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இவங்க உடம்புல வலியே இல்லை. அதனால தான் இவங்க வந்து இவங்களுக்கு ஏன் இவ்வளோ மூட நம்பிக்கைகள் மீது மோகம் பாருங்கள். மூட நம்பிக்கைகளின் பிரதிநிதிகளாக காவலர்களாக இவங்க இருந்திருக்காங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் உடல் உழைப்பு இல்லை, உடம்புல வலி இல்லை, வலிமை இல்லை. அதனால் இவங்க உண்மையான ஒரு உண்மைகளை தெரிந்து கொள்கிற ஆர்வம் இவர்களுக்கு இல்லை. உண்மைகளுக்கு எதிரானவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். உண்மையான ஒரு வாழ்க்கைக்காக, உண்மைகளுக்காக, இயற்கையை பற்றிய உண்மைகளுக்கு எதிராக இருந்து கொண்டு ஒரு பொய்யான விஷயங்களை பரப்புறது, உண்மைக்கு முரணான பொய்யான விஷயங்களை பரப்புறது, மூட நம்பிக்கைகளை பரப்புவது, அதில் தீவிரமாக இருப்பது, மூட நம்பிக்கைகளுக்கு காவலர்களாக இருப்பது, பிரதிநிதிகளாக இருப்பது. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதற்கு காரணம் என்னென்னா இவங்க உடம்புல வலி இல்லை. வலிமை என்பது வந்து உடல் உழைப்பினால், உடற்பயிற்சியினால், அந்த மாதிரியான ஒரு வயல்வெளியில் வேலை செய்வதால் அது போன்ற அந்த வலி என்பது இவர்கள் உடலில் இல்லை என்பதுதான் காரணம். அப்போ இவங்களை வந்து இவங்க என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, அந்த காலத்துலலாம் வந்து நிறைய அரசர்கள் ஆட்சி பண்ணியிருந்தாங்களே, கண்டிப்பாக இவங்க வந்து விவசாயம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தியிருக்கணும். கட்டாயப்படுத்தியிருந்தால் கண்டிப்பாக இவங்க வந்து இவங்க வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கும். இவங்க வந்து வலியை உணர்வார்கள், உண்மைகளை தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டிருப்பார்கள். போலியான பொய்யான விஷயங்கள்லேருந்து, மூட நம்பிக்கைகளிலிருந்து, கடவுள் சார்ந்து மூட நம்பிக்கைகளை பரப்புகிற அந்த வேலையிலேருந்து இவங்க வந்து விடுபட்டிருப்பாங்க. அப்படி ஒரு நீங்கள் விவசாய வேலை பார்த்தே ஆகணும் அப்படின்னு நம்ம அவங்கள அந்த காலத்தில் கட்டாயப்படுத்தியிருந்தாங்கனாக்கா அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, வேற ஒரு நாட்டுக்கு இடம்பெயர்ந்து விடுவார்கள். அதெல்லாம் எங்களால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு அவர்கள் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க பொய்யான விஷயங்களை நேசிப்பதில். வலியை அவர்கள் வலினாலே அவங்களுக்கு அப்போ பிடிக்கல.